அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இங்கே புதிய ஒரு விடயத்தை சந்திக்க போகிறோம், புதிய ஒரு விடயத்தை பற்றி பேச போகிறோம். நேற்றைய தினம் இலங்கையோட நியூஸில் இருந்தாலும் சரிதான், இலங்கையுடைய சோசியல் மீடியாஸில், அதாவது யூடியூப், ஃபேஸ்புக் இவை தொடர்பான வீடியோஸில் எல்லாத்துலேயும் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்னென்னு சொன்னால், புதிய வரி ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. 15% அந்த வரிக்கு அறவிடப்படுதுன்னு சொல்லி அதிகளவாக பேசப்பட்டிருந்தது. நான் இங்கே இந்த வீடியோவில் சொல்ல போகிற விடயங்கள் வந்து வருகின்ற முதலாம் திகதி 4ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டுல அறிமுகப்படுத்த போகிற அல்லது நடைமுறைக்கு வரப்போகிற புதிய வரிகள் தொடர்பான சில விடயங்கள். இவைகள் புதிய வரிகள் அல்ல, ஏற்கனவே இருந்த வரிகள் தான். அந்த வரிகளில் சில சில மாற்றங்கள் இங்கே கொண்டு வந்திருக்கணும். அந்த மாற்றங்கள் என்னன்றது சொல்ல போறேன். அதே சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று அதிகமாக பேசப்பட்ட அந்த 15% வரி தொடர்பான ஒரு முக்கியமான விளக்கமும் நான் இங்கே சொல்லலாம்னு சொல்லி எதிர்பார்த்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே சந்தர்ப்பத்தில் என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதன் மூலம் உங்களுக்கு பல்வேறுபட்ட புதிய தகவல்கள் ஒவ்வொரு நாளும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். பல்வேறுபட்ட விடயங்களை நீங்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான நாலேஜ் டெவலப் பண்ணிக்கொள்றதுக்கு, கைடன்ஸ் வழங்குறதுக்கு நோக்கத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறதால புதிய பல்வேறுபட்ட விடயங்களை இங்கே தெரிஞ்சுக்கொள்ளலாம். இது ஒரு லேர்னிங் பார்ட்டாக இங்கே இருக்கலாம். ஸோ நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற புதிய வரிகள் அல்லது புதிய வரிகளில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற மாற்றங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், மிக முக்கியமாக ஒரு மாற்றம் தான் இது வந்து AITயில் உருவாக்கப்பட்டிருக்கு. அதாவது அட்வான்ஸ் income tax. நார்மலாக இலங்கை வரியை பொறுத்த வரைக்கும் இலங்கையில நீங்கள் income tax பே பண்றீங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து அட்வான்ஸாக, அதாவது தானாக முன்வந்து வரி செலுத்துகிற முறை தான் இலங்கையில இருக்குது. இந்த அடிப்படையில நீங்கள் உங்களுக்கான அட்வான்ஸ் income டேக்ஸுக்கான பெர்சன்டேஜ் அவரேஜ், அதாவது நீங்கள் மதிப்பீடு செய்யப்பட்ட சுய மதிப்பீடு, செல்ஃப் அசஸ்மெண்ட் சொல்லுவோம். இந்த சுய மதிப்பீடு செய்யப்பட உங்களுடைய வருமானத்துக்கு நீங்கள் ஒரு வரியை வந்து முன்கூட்டி செலுத்தணும். அதன் பிறகு ஆண்டு இறுதியில வந்து உங்களுக்கான வரி ரிட்டர்ன் நீங்க சப்மிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் இங்க வந்து நார்மலாக இந்த AITயை பொறுத்த வரைக்கும், அட்வான்ஸ் income டேக்ஸை பொறுத்த வரைக்கும் இதுவரை காலமும் அறவிடப்பட்டது வந்து 5% வரி தான் அறவிடப்பட்டது உங்களுடைய எதிர்பார்க்கப்படுகின்ற மதிப்பீடு செய்யப்படுகின்ற வருமானத்துக்கு. வழிவகைக்கணும் வரின்றது வருமானத்துக்கு தான் அறவிடப்படும். நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், வரி அறவிடப்படுறது வருமானத்துக்கு மட்டும்தான். ஸோ 5% அறவிடப்பட்ட அந்த வரி வந்து இப்பொழுது வந்து 10% அதிகரிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் எதிர்பார்க்கின்ற உங்களோட ஆண்டு வருமானத்துக்கு குவார்டர்ஸ் அடிப்படையில், அதாவது ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் உங்களுக்கான வரி AITயை பே பண்ணணும். எதிர்பார்க்கப்படுகின்ற income டேக்ஸை நீங்கள் பே பண்ணணும், அட்வான்ஸ் income tax பே பண்ணணும். இதற்கு வந்து நீங்கள் 5% இதுவரை பே பண்ணியது இந்த ஏப்ரல் 1ஆம் திகதியில் இருந்து 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் திகதியில் இருந்து நீங்கள் செலுத்த வேண்டிய வரித்தொகை எவ்வளவுன்னு சொன்னால் உங்களுடைய வருமானத்துக்கு 10% செலுத்த வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் முதலாவது மாற்றம். இரண்டாவதாக இருக்கிற மிக முக்கியமான மாற்றம் CITன்னு சொல்லுவோம், அதாவது கோஆபரேட் income tax. இந்த கோஆபரேட் income டேக்ஸில் ஏற்பட்டிருக்க மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து சாதாரண கம்பெனிகளுக்கு இது அதிகளவாக பாதிப்பை ஏற்படுத்தாது. அல்லது வந்து நீங்க தனியார் பங்குடைமை கம்பெனிகள் வச்சிருக்கிறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இது பெருசா பாதிப்பு ஏற்படுத்தாது. இது வந்து மிக முக்கியமாக இந்த கேசினோஸ், கம்ப்ளிங்ஸ், லிக்விட் ஐட்டம், அதாவது மதுபான சாலை உரிமையாளர்கள், இவர்களுக்கு தான் இந்த வரியில தாக்கம் ஏற்படுத்தப்படுது. ஆகவே சாதாரண மக்களை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வரியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்த போறது இல்லை. இதுல உங்களுக்கு ஏற்படுத்தப்படுற தாக்கம் எவ்வளவுன்னு சொன்னால் 40% இதுவரை அறவிடப்பட்ட அந்த கம்ப்ளிங்ஸ், பெட்டிங்கான டாக்ஸ் வந்து 45% அதிகரிக்கப்பட்டிருக்குது. இதுவும் வந்து 1/4/2025 ஆண்டுல தான் இதுவும் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் எஃபெக்டிவாக, அதாவது அந்த திகதியிலிருந்து உழைக்கப்படுகின்ற வருமானத்துக்கு இவர்கள் இந்த பெட்டிங், கம்ப்ளிங்ஸ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்ன அந்த லாட்ரிஸ், லிக்விட்ஸ் ஐட்டங்கள் மேனுஃபேக்சரிங் செய்கிறார்கள், சேல் பண்ற பிசினஸ்ல ஈடுபடுறாங்க, இது தொடர்பான பிசினஸ் ஈடுபடுறார்கள் வந்து பே பண்ண வேண்டிய வரி தொகையாக இருக்கும். இதுதான் அடுத்த இரண்டாவதாக இருக்கிற மாற்றம். மூன்றாவதாக நாங்கள் பார்க்க போற ஐட்டம் தான் மிக முக்கியமானது. இது வந்து பார்த்தீங்கன்னா வெட், அதாவது வேல்யூ அடட் டேக்ஸ்ன்னு சொல்லுவோம், VAT. இந்த வெட் டேக்ஸ் வந்து எக்ஸம்ஷன் கொடுத்துக்கப்படுது, அதாவது எக்ஸப்டை கொடுத்துக்கப்பட்டிருக்கு. இது வந்து நீங்க பே பண்ண தேவையில்லை. யார் பே பண்ண தேவையில்லை, நீங்கள் வந்து உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பால், அதே மாதிரி உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பாலை கொண்டு உற்பத்தி செய்யப்படுகின்ற ஜோக்கெட் ஐட்டங்கள், அதாவது பால் சார்ந்த பொருட்களுக்கு வந்து பட் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. இதுவும் 1/4/2025 ஆண்டு வருகின்ற ஏப்ரல் 1ஆம் தேதியில் இருந்துதான் இதுவும் எஃபெக்டிவா இருக்கும். ஆகவே அதற்கு பிறகு வந்து இந்த பொருட்களுக்கான வரி வந்து VAT வந்து நீக்கப்படுகிறது, VAT நீக்கப்படுகிறது, வேல்யூ அடட் டேக்ஸ் நீக்கப்படுகிறது. இதன் மூலம் பெரும்பாலும் வந்து இந்த பொருட்களுக்கான விலைகள் சிறிதளவாக குறையக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. ஏன்னா இப்ப இருக்க பொருட்கள்ல இந்த VAT 18, 15%, 18% add பண்ணியிருக்கு. இது வந்து இப்ப குறைக்கப்படுறதால, ஜீரோ பண்ணப்படுறதால உங்களுக்கான பொருட்களோட விலைகள், பால் உற்பத்தி, பால் பொருட்களுக்கான மில்க் ப்ராடக்ட் பொருட்களுக்கான விலைகள் வந்து குறையறதுக்கான சந்தர்ப்பமும் இதுல இருக்குது. இதற்கு அடுத்தபடியாக இருக்கிற மிக முக்கியமான விடயம் தான் இந்த 18% வரி ஒன்று அறிமுகப்படுத்தப்படுது. இந்த 18% வரி எதுக்குன்னு சொன்னால் நான் ரெசிடென்ஸ் டிஜிட்டல் சர்வீஸ் அவைகள், அதாவது சர்வீஸ் வழங்க ப்ரொவைட் பண்ற கம்பெனிகள், அதாவது வெளிநாடுகளில் இருந்து டிஜிட்டல் சர்வீஸை வழங்குற கம்பெனிகளுக்கு வந்து இலங்கையில் இருக்கிறார்களுக்கு சேவை வழங்கினோம் என்று சொன்னா அவர்கள் வந்து 18% வரி வந்து அறவிடப்பட போகுது. இதுவும் வந்து 1/4/2025 ஆண்டிலிருந்து தான் இதுவும் எஃபெக்டிவா இருக்கும். ஆகவே இது பெரிய அளவான கம்பெனிகள், அதாவது வெளிநாடுகளிலிருந்து இலங்கையில வந்து தொழில் இந்த டிஜிட்டல் சர்வீஸை வழங்குற கம்பெனிகளா இருக்க அவர்களுக்கு இந்த வரி அறவிடுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கும். உதாரணமா பாத்தீங்கன்னு சொன்னா இவைகள் யாருண்டா இந்த சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணி வெளிநாடுகள்ல கம்பெனிகள் இருந்து அவர்கள் இலங்கையில சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணி இலங்கையில இருக்கிற கன்சியூமர்ஸுக்கு, நுகர்வோருக்கு வழங்கினமா இருந்தால் இவர்களுக்கான இந்த வரிகள் அறவிடப்படுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது.
ஸோ இதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமானது, நார்மலாக நீங்கள் ஒரு லேண்ட் லீசிங் செய்கிறீங்க, லீசிங் சர்வீஸ் லீசிங் பிசினஸ் ஒன்று நடக்குதுன்னு சொன்னா, உங்களோட பொருட்கள் இருக்கு, நீங்கள் லீசிங் கொடுக்குறீங்கன்னு சொன்னா, இவ்வாறான லீஸ் செய்ய வந்து உங்களுக்கான ஸ்டாம்ப்ஸ் டியூட்டி, முத்திரை கட்டணம்னு சொல்லுவோம் நாங்கள். இந்த முத்திரை கட்டணம் எவ்வளோன்னு சொன்னால் 2% முத்திரை கட்டணம் வந்து இங்கே அறவிடப்பட போகுது. ஆக இதுவும் வந்து ஏற்கனவே இருந்த வீதத்தை விட இப்பொழுது அது 2 விதமாக அதிகரிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே ஸ்டாம்ப்ஸ் டியூட்டிஸ் வந்து நீங்கள் ஏதாவது சொத்துக்களை வந்து உங்களோட பேரை ரெஜிஸ்டர் பண்ணிக்க, உரிமை மாற்றம் செய்ய, அதை விற்க இருக்கலாம், லீசிங்காக இருக்கலாம், இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பே பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்ப அதனுடைய வீதம், அறவிடப்படுற வீதம் வந்து 2 விதமாக, அதாவது பெறுமதியில் 2 விதமாக அறவிடப்பட போகுது. ஸோ நீங்கள் பே பண்ணுற ஸ்டாம்ப் டியூட்டியின் அளவு இப்போ கூட போகுது. இதுன்ற எஃபெக்டிவ் டேட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 ஏப்ரல் 2025 ஆண்டான் இதுவும் எஃபெக்டிவ் ஆகும்னு சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான விடயம், நேற்றைய தினம் அதிகமாக பேசப்பட்ட சோசியல் மீடியாலாம் அதிகமாக பரவப்பட்ட விடயம் தான் இந்த foreign service tax, foreign service ப்ரொவைடருக்கான tax வந்து, அதாவது வெளிநாடுகளில் நீங்கள் வெளிநாடுகளில் இருந்து உங்களுக்கு வருகின்ற, இதை மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விடயம். அதிகளவான ஆட்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் மிக கன்ஃபியூஸ் ஆயிருந்தாங்க, அதுல வந்து சரியான விளக்கம் ஒன்றும் இல்லாமல் இருந்துச்சு. இதுல மிக முக்கியமான ஒரு விடயம் என்ன சொன்னா, வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வருகின்ற வருமானங்களுக்கு தான் நீங்கள் சேவை வழங்குறீங்க, நீங்கள் பல்வேறுபட்ட வகையில வருமானம் உழைக்கிறதுக்கான ஆக்டிவிட்டிஸ் நடவடிக்கைகளை செய்கிறீங்க. இந்த ஆக்டிவிட்டிஸ் மூலம் வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வருமானம் கிடைக்குமாக இருந்தால், மீண்டும் சொல்றேன், வருமானம் கிடைக்குமாக இருந்தால், கேஷ் கிடைச்சா உங்களுக்கு அதுக்கு வரி இல்லை. வருமானம் ஒன்று நீங்கள் வெளிநாட்டின் மூலம் வெளிநாடுகளிலிருந்து உழைப்பீர்களாக இருந்தால் நீங்கள் உங்களோட வருமானத்துக்கு 15% வரி கட்ட வேணும், டேக்ஸ் கட்ட பே பண்ண வேண்டி வரும். அப்ப நீங்க இந்த டேக்ஸை நீங்க பே பண்ணிக்க, இங்க 15% டேக்ஸ்ன்றது நீங்கள் வெளிநாட்டில் இருந்து உழைக்கு, இலங்கையிலிருந்து அல்லது இலங்கை சிட்டிசனாக இருக்க வெளிநாடுகளில் உங்களுக்கான பல்வேறு படுதாரமாக அதிகமாக ஏற்றி பேசப்படக்கூடிய தான் யூடியூப்ல நீங்க வீடியோ போட வைக்க அந்த வீடியோக்கான வருமானம் வந்து உங்களுக்கு வெளிநாடுகள்லேருந்து கிடைக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் உங்களோட ஆக்டிவிட்டி செய்கிறீங்க, இன்ஸ்டாவாக இருக்கலாம், இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், டிக்டாக்காக இருக்கலாம், ஃபேஸ்புக்லேருந்து நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்கன்னு சொன்னால் இந்த ஏர்னிங்குக்கு நீங்கள் டேக்ஸ் பே பண்ண வேண்டி வரும். அல்லது நீங்கள் வெளிநாடுகளில் ஏதாவது வருமானம் உழைப்பீங்களா இருந்தால், ஏதாவது ஒரு வகையில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் உழைப்பீங்களா இருந்தால் அந்த வருமானம் இலங்கைக்குள்ள வரைக்கும் நீங்கள் 15% வரி பே பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் மிக முக்கியமாக உங்களோட சொந்தம், உங்களோட உறவுகள் வெளிநாடுகளில் இருக்கணும், அவர்கள் உழைக்கிற வருமானம், அவர்கள் வருமானம் உழைச்சி உங்களுக்கு காசு உங்களுக்கு அவங்க சொந்தக்காரருக்கு அனுப்பின, இப்போ பிள்ளைகள் வந்து மகன்மார் அல்லது மகள்மார் வந்து வெளிநாட்டுல இருப்பினா அவர்கள் வந்து அம்மா அப்பாவுக்கு வந்து கேஷை நாங்கள் ஸ்ரீலங்காவுக்கு அனுப்பி வைக்க வந்து உங்களுக்கு எந்த விதமான டேக்ஸும் இல்லை. அதாவது அந்த கேஷ் ரிசீவ் பண்ற பேரண்ட்ஸுக்கு அல்லது சகோதரர்கள் யார் ஸ்ரீலங்கால கேஷை ரிசீவ் பண்றோ அவைகளுக்கு டேக்ஸ் இல்லை. இங்க மிக விளக்கமாக சொல்லப்படுற விடயம் தான் உழைக்கின்ற வருமானத்துக்கு பெறுகின்ற கேஷுக்கு இல்லை, வரும் காசுக்கு இங்க பணத்துக்கு வரி இல்லை. ஆக உழைக்கின்ற வருமானத்துக்கு மட்டும்தான். அப்படி எங்களோட சொந்தக்காரங்களோட கேஷ் அனுப்பிக்க அதுக்கு வரி அறவிடப்பட மாட்டாது, வரி இல்லை. ஸோ வரி அறவிடப்படுவது உங்களுடைய வருமானத்துக்கு மட்டும். நீங்கள் ஏதாவது வெளிநாடுகளில் தொழில் செய்கிறீங்க, ஒரு கன்சல்டன்ட் சர்வீஸ் வழங்குறீங்க, ஏதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டு இந்த டேட்டா என்ட்ரிஸ் ஒர்க் செய்கிறீங்க, அல்லது வந்து அக்கௌண்ட்ஸ் ஆன்லைன் மூலம் செய்கிறீங்க, நீங்கள் ஒரு சட்ட ஆலோசனை வழங்குறீங்க, இவைகளெல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் வழங்க உங்களுக்கான ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து இந்த அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் ரைட் பண்ணி கொடுக்கணும் வெளிநாடுகளுக்கு. அப்போ இப்படியான ஏர்னிங்ஸ் நீங்கள் உங்களோட காசு உங்களுக்கு வரைக்கும் இந்த வருமானங்களுக்கு தான் உங்களுக்கு இந்த 15% வரி அறவிடப்படும். அப்போ 15% வரி நீங்கள் இங்குழைக்கிற வருமானத்துக்கு அறவிடப்படைக்க நீங்கள் வந்து ஒரு சாதாரண வரி செலுத்தினராகத்தான் இலங்கை வருமான வரி திணைக்களத்தினால் கன்சிடர் பண்ணுவீங்க. அப்ப இப்படி கன்சிடர் பண்ற சுச்சுவேஷன்ல என்ன நடக்கும்னு சொன்னால், நீங்கள் நார்மலாக தனிநபர் வருமான வரி செலுத்துகின்ற சந்தர்ப்பத்தில் உங்களுடைய இந்த 15% வரி நீங்கள் செலுத்தப்பட்டிருக்கிற சந்தர்ப்பமும், ஆகவே அங்க ஆண்டின் முடிவில் உங்களுக்கான மொத்த வருமானம், உதாரணமாக உங்களுடைய மொத்த வருமானம் நான் சொல்லுவோம், நீங்கள் வரி செலுத்த வேண்டிய வருமானம் வந்து ஒரு 5 லட்சம் ரூபாய் இருக்குது. அதற்கு வரி அளவு அவர்கள் கணக்கு கால்குலேட் பண்ணினோம். இதன் அடிப்படையில் உங்களோட வருமான வரி சொல்லுவோம் நாங்கள் ஒரு 7,000 ரூபாய் நீங்கள் வரிக்கான வரி செலுத்தணும். நீங்கள் ஏற்கனவே இந்த 15% வெளிநாட்டு உழைக்கின்ற வருமானத்துக்கான வரியாக நீங்கள் சில நேரம் 15% என்று சொல்லி பார்க்க சம்டைம் நீங்கள் ஒரு 5,000 ரூபாய் வரி ஏற்கனவே செலுத்தி இருக்கலாம், அல்லது உங்களுக்கான வருமானம் நீங்கள் ரிசீவ் பண்ண ஆட்டோமேட்டிக்காக கழிக்கப்பட்டிருக்கலாம். இப்படி கழிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் இங்கே உங்களோட மொத்த ஆண்டு வருமானத்தின் அடிப்படையில் நீங்கள் 7,000 ரூபாய் செலுத்தணும். ஏற்கனவே 15% வெளிநாட்டு வருமானத்தின் மூலமான வரி நீங்கள் 5,000 ரூபாய் செலுத்தி முடிச்சுட்டீர்கள். ஆகவே மிகுதி 2,000 மட்டும்தான் நீங்கள் பே பண்ணணும். ஆக இலங்கையுடைய வரி முறையை பொறுத்த வரைக்கும் டூப்ளிகேட் இல்லை, அல்லது வந்து டபுள் இல்லை, ரெண்டு தரம் ஒரு வருமானத்துக்கு ரெண்டு தரம் வரி அறவிடப்பட மாட்டாது. ஆகவே இதுதான் மிக முக்கியமான இந்த 15% வரியில இருக்கிற. நேற்று நான் பார்க்க சில சில விடயங்களை பார்க்க நிறைய பேர் கன்ஃபியூஸாக இருந்துச்சுன்னு என்ன சொன்னா இந்த டபுள் டைம் வரி அறவிடப்பட சந்தர்ப்பம் இருக்குமான்னு சொல்லி. டபுள் டைம் எங்கேயும் வரி அறவிடப்படாது, வரி ஒரு தடவை தான் அறவிடப்படும். வெளிநாட்டில் உழைக்கிற அந்த வருமானத்துக்கு வந்து 15% அறவிட்டு, உதாரணமாக இலங்கையில வந்து வட்டி வருமானத்துக்கு புரிம்பான ஒரு ரேஷியோ 10% வட்டி வருமானம் அறவிடப்படும். அதே மாதிரி வந்து WST பேய் டேக்ஸ் வேற ஒரு விஷயம் அறவிடப்படுது. இவ்வாறு அறவிடப்படுகின்ற வரிகள் மொத்த ஆண்டின் வருமானத்தின் அடிப்படையில எவ்வளவு நீங்கள் செலுத்த வேண்டிய வரி தொகையோ, உங்க டேக்ஸ் பேயபிள் எவ்வளவோ அந்த வரி தொகையிலிருந்து மொத்தமாக செலுத்த வேண்டிய வரி தொகையிலிருந்து ஏற்கனவே அறவிடப்பட்ட வரிகள் கழிக்கப்படுற மாதிரியே இப்போது புதிதாக கொண்டு வந்திருக்கிற இந்த வெளிநாட்டிலிருந்து உழைக்கின்ற வருமானத்துக்கான 15% வரி அறவிடப்பட்டு அவை நீங்கள் செலுத்த வேண்டிய மொத்த வரியிலிருந்து கழிக்கப்பட்டு இறுதியாக நீங்கள் செலுத்த வேண்டிய வரியினுடைய அளவு கணிக்கப்படும். ஆகவே இங்க வந்து ரெண்டு தரம் கூட வருமானத்துக்கு வரி அறவிடப்பட மாட்டாது.
இது மிக முக்கியமாக நான் சொல்ல நினைச்சேன். ஸோ இதுதான் இந்த வரி தொடர்பாக, அதாவது 1ஆம் திகதி ஏப்ரல் மாதம் 2025ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வார இந்த புதிய வரி சீர்திருத்தங்கள், அதாவது வருமான வரி தொடர்பான சீர்திருத்தம், வட் தொடர்பான சீர்திருத்தத்தில் மிக முக்கியமான ஒரு விடயமாக தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிற விடயம். ஸோ இவ்வாறு வரி தொடர்பான விடயங்கள், அதே மாதிரி வந்து புதிய கவர்மெண்ட்ஸ் பல்வேறுபட்ட அறிவிப்புகள், வேலை வாய்ப்புகள், கெசட்ல வர விடயங்கள், அதே போன்று பார்த்தீங்கன்னு சொன்னா கைடன்ஸ், பாஸ்போர்ட் தொடர்பான விடயங்கள், இவை அனைத்தையும் தெரிந்து கொள்றதுக்கு Sasi slvlogs நீங்க மீண்டும் மறுமுறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கொள்ளுங்க, ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ தொடர்ந்து என்னுடைய வீடியோ பார்க்கறதுக்கு Sasi slvlogs subscribe பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்க. இணைந்திருந்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலை சந்திக்கலாம். நன்றி.